திமுகவை கிழித்த ஆசிரியர் அப்படிங்கிற தலைப்பில் தான் அந்த வீடியோ பார்க்க போகிறோம். குறிப்பாக பார்த்தீங்கன்னா தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா அதிக மதிப்பெண்கள் எடுத்த மாணவ மாணவிகளுக்கு வந்து அதை சர்டிஃபிகேட்லாம் கொடுத்து அவங்கள உற்சாகப்படுத்துகிற மாதிரி பல விஷயங்களை பண்ணிக்கிட்டு இருக்காரு. அது பெரிய அளவில் பேசப்பட்டு வருது. குறிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் விஜய் வந்து பெரிய ஒரு இடத்த பிடிப்பார் அப்படின்னு தமிழக அரசியலில் பேசப்பட்டு வர்ற நேரத்தில் இந்த நேரத்தில் பார்த்திங்கன்னா ஒரு டீச்சராக இருக்கவங்க ஒருத்தவங்க சொல்லியிருக்காங்க, நானும் ரெண்டாயிரத்தி பதிமூணு காலகட்டத்திலேருந்து பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறேன். திமுக எதிர்கட்சியாக இருக்கும்போது எங்ககிட்ட வந்து ஒரு வாக்குறுதி கொடுத்தாங்க, இந்த மாதிரி எந்த பிரச்சனையுமே இருக்காது, ஆசிரியர்களுக்கு தேவையான எல்லா விஷயங்களையும் பண்ணுற ஒரே கட்சியாக திமுக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் அவங்க மேலே நம்பிக்கையில் அந்த டீச்சர்கள் இன்னும் வந்து இன்னும் வந்து வேலைகளை தேடிக்கிட்டு இருக்காங்க. எப்போவாவது வேலை கிடைச்சிடாதா, விஜய் வந்து தான் எங்களை நீ காப்பாற்றணும் அப்படிங்கிற ஒரு நிலைமைக்கு குறிப்பாக வந்து ஆசிரியர்கள் தள்ளப்பட்டிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஏற்கனவே திமுக ஆட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் கண்டிப்பாக வராது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கவங்களுக்கு இது இந்த வீடியோ வந்து ரொம்ப முக்கியமான விஷயமாக பார்க்கப்படும். முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் வந்து அதிமுக ஒரு சைடும், விஜய் ஒரு சைடும், சீமான் ஒரு சைடும் நின்று பயங்கரமாக வந்து தமிழக அரசியலில் ஒரு எதிர்ப்பை திமுக காட்டிக்கிட்டு இருக்காங்க. இந்த நேரத்தில் வந்து என்ன நடக்க போகுதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போது தான் இந்த முக்கியமான குறிப்பாக வந்து விஜய் நடத்தின இந்த மாணவ மாணவிகளுக்கான அந்த சான்றிதழ் வழங்கும் விழா, அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா அவங்கள ஊக்குவிக்கிறது மாதிரி பண்ணுற விஷயங்கள்லாம் பெரிய அளவில் மக்களிடையே பேசப்படுது. எனவே இவர்கள் வந்து தவெக வந்து ஆட்சியை பிடிச்சிருமா அப்படிங்கிற ஒரு எண்ணம் கூட மக்கள்கிட்ட வர தொடங்கிட்டு, குறிப்பாக நாம் தமிழர் கட்சி ஒரு சைடும் தவெக ஒரு சைடு இந்த தடவை ஒரு வழி பண்ணாமல் விட மாட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ கேம் சேஞ்சராக வந்து விஜயும் சீமானும் இருப்பாங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. இந்த டீச்சர் அது இப்படி பேசியிருக்காங்க, இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? குறிப்பாக விஜய் முன்னாடியே திமுகவையும் ஸ்டாலினையும் இவங்க கேள்வி மேலே கேள்வி கேட்டிருக்காங்க, அதுக்கு பதில் சொல்ல முடியாமல் திமுக முடிச்சுக்கிட்டு இருக்கு. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.